வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். நாம் பார்க்க போகிற தலைப்பு 2025 ஆடி மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் 17/7/2025 வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இந்த ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சப்தமி திதியில் இந்த ஆடி மாதம் உதயமாகுதுங்க. லக்னம் வந்து கடக லக்னம். இந்த கடக லக்னம்ங்கிறது நீருடைய ஸ்தானம், நீர் ராசி அது. அதனுடைய அதிபதி சந்திரன். சந்திரன்னா பெண். நீர்நிலையில் உள்ள பெண் தெய்வங்களை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு உண்டு. சரி, என்னென்ன தெய்வங்களை எப்பப்ப நாளில் வணங்கலாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். ஆடி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு அம்பாளுடைய வழிபாடு, கௌரி விரதம் இருக்கணும். அந்த கௌரி விரதம் இருந்தால் என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, பெண்களுக்கு நீண்ட சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. அதோட பொன் பொருள் சேர்க்கையும் இந்த நாளில் உண்டு. ஆடி பூரம் ஆடி மாதம் 12ஆம் நாள் அன்னைக்கு ஆடிப்பூரம். அந்த நாளில் பூர நட்சத்திரத்திலேயே பிறந்த ஒரு பெண், மானுடராக பிறந்து இறைவனை சரணடைந்த ஆண்டாள், அன்னைக்கு பிறந்தவங்க, அந்த நாளில் பிறந்தவங்க ஆண்டாளுங்கிறதுனால அந்த நாளில் நீங்கள் ஆண்டாளுடைய சன்னதிக்கு, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் சன்னதிக்கு போக முடிஞ்சால் போங்க. இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாளோட சன்னதிக்கு போய் வந்தீங்கன்னா இன்னும் உங்கள் வாழ்வில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷங்களையும் நிலைத்து இருக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வழிவகை செய்யும். ஆடி 13ஆம் தேதி கருட பஞ்சமி, நாக பஞ்சமின்னு 2 நாட்கள் உள்ளது. இந்த இரண்டு விஷயமும் ஆடி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 29/7/2025 அன்னைக்கு அந்த நாளில் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றும் போது இந்த ரெண்டு விஷயங்களில் நாக தோஷங்கள் நிவர்த்தி ஆகுதுங்க. நெய் விளக்கு ஏற்றும் போது நாகதோஷம் நிவர்த்தி ஆகுது. அப்புறம் ஆடி 23ஆம் தேதி அன்னைக்கு 8/8/2025 அன்னைக்கு வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் அப்படி இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டில் சுபிக்ஷம் வருங்க, மங்களமான நிகழ்வு நடைபெறும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் இத்தனை விரத நாட்கள்லாம் இருக்குது. நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய அன்போடு ஆசைகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும். வணக்கம், உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது 2025ஆம் ஆண்டு ஆடி மாதத்துக்கான ராசி பலன்கள்.
இப்போ பார்க்க போகிற ராசி விருச்சகம். விருச்சகம் வந்து காலபுருஷனுக்கு 8ஆம் ராசியாக வருது. இந்த ராசியுடைய அதிபதி செவ்வாய். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் நட்பு வீட்டில் தான் இருக்கிறாரு, சூரியனோட வீட்டில் தான் இருக்கிறாரு. ஆனால் கேது கூட இருக்கிறதுனால மாத தொடக்கத்திலேயே கொஞ்சம் மன சங்கடங்களோட ஆரம்பிக்கும், மன கசப்பு இருக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு செவ்வரளி பூ கொடுத்து நீங்கள் அர்ச்சனை செய்கிறதும் பூஜை பண்ணுறது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்புறம் இந்த செவ்வாய் கேது இணைவு என்ன பண்ணுனாக்கா, பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா மனக்கசப்பை கொடுக்கும். யார் கூட? கணவர் கூட. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதங்களில் கொஞ்சம் தவிர்த்துருங்க இந்த மாதத்தில். இது வேணும், இது உடனே வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுற மாதிரி இருக்க வேண்டாம். ஸோ இந்த மாதம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுக்கான காலமாக அது காட்டுதுங்க. ஸோ கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. அதுலேயும் இந்த மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரங்க 3 பேருமே செவ்வாய் நட்சத்திரமாக வரீங்க. பொறுமையாக இருந்து கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். இறை வழிபாடு நிச்சயமாக செய்யணும். முருகன் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் அம்பாள், இந்த ஆடி மாதம்னாவே அம்பாள் அன்னை மாரியம்மனுடைய வழிபாடும் கட்டாயமாக இந்த மாதம் உங்களுக்கு செஞ்சே ஆகணும். அதோட குரு தன்னுடைய 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய 12ஆம் இடத்தை அவர் 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால விரயங்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். குருனாவே தனம், 12ஆ பார்க்கறதுனால தன விரயம் இருக்கும். அது சுப விரயமாக இருக்கும். வீட்டில் ரொம்ப நாளாக நாங்கள் வந்து ஒரு விஷயம் செய்யணும், ஒரு எங்கள் பசங்களுக்கு காது குத்துன்னு நினைக்கிறீங்க, நல்ல விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, வீடு ஆல்டர்னேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இது எல்லாமே எப்போ நடக்குன்னா இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சுப விரயம் மாற்றிக்குவாங்க, அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கலாம். அதோட 2 பார்க்குறாரு குரு வீடு. அப்போ வருமானம், உங்களுடைய வருமானம் ரெட்டிப்பாகவும் கூடும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்கள் வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கிறதுக்கு குரு ஹெல்ப் பண்ணுவார். அதோட குரு ராகு சேர்க்கை இங்கே என்ன பண்ணணும்னா, குரு ராகு சேர்க்கை நடக்கும்போது 4ஆம் இடத்துக்கு பார்க்குறாரு. அப்போது ஒரு விதத்தில் அந்த வண்டி வாகனத்துக்கு ஒரு நல்ல வண்டி வாங்குறதுக்கும் வாகனங்கள் ஏற்பாடு செய்கிறதுக்கும் வீடு ஆல்டர்னேட் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன கசப்புகளும் அங்கே இருக்கும். ஏன்னா ராகு இருக்கிறார்ல, ஆசையை தூண்டி கெடுப்பார், அந்த ஆசை அதிகப்படுத்துவார். நீங்கள் நினைக்கிறது வந்து ஒரு வண்டி, இந்த வண்டி போதும் எனக்கு, ஒரு 1 லட்ச ரூபா வண்டி வாங்கினா போதும்னு நினைப்பீங்க. ஆனால் ஷோரூமு போனவுடனே 1.5 லட்ச ரூபா வாங்கிடலாமா, கடன் போட்டுடலாமா, கடன் வாங்கிடலாமா அப்படின்னு எண்ணம் தோணும். ஸோ என்னங்கிறது மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போனால் அதில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஸோ அதை கவனமாக பாருங்கள். அப்புறம் சனி 5ஆம் பார்வையை 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழிலில் வெற்றி உண்டுங்க. தொழிலில் இத்தனை நாள் இருந்த சரிவுகள்லாம் மீட்டு வெற்றி பெறக்கூடிய காலம் இந்த காலங்க. ஏன்னா அஞ்சும் ஒரு கேந்திரமும் கேந்திரம் வந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. சனி 5ல் உட்காந்து லாபஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. எப்படி வெற்றினாக்கா சாதாரண வெற்றியாக இருக்காது, மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குற காத்துட்ருக்காரு. சனி என்னாவே தொழில், தொழில் வெற்றி கட்டாயமாக உண்டு. அப்புறம் சுக்கிரன் சனி சேர்க்கையும் இருக்குதுங்க. அது என்ன பண்ணுனாக்கா மனைவி வழியில் லாபத்தை கொடுக்க போகுதுங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு லாபம் கொடுக்க காத்துட்ருக்கு. அது தொழில் மூலியமாக கொடுக்குது. உங்களுக்கு தொழிலில் உங்கள் மனைவி சப்போர்ட் பண்ணி பேக் போன் மனைவி, அப்போது உங்களுக்கு மனைவி வழியில் லாபத்தை கொடுக்கறதுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு காரணமாகவும் இருக்குதுங்க. 8ல் இருக்கிற சூரியன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அங்கே சூரியன் என்ன பண்ண, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது விஷயத்தில் ஒரு அரசு விஷயத்திலேயோ ஒரு அதிகாரம் உள்ள விஷயத்திலேயோ ஒரு மனக்கசப்புகள் இருந்திருக்கும். அது இப்போ நிவர்த்தி ஆக போகுது. 17/7/2025 நிவர்த்தி ஆகும். ஏன்னா குரு இருக்கிறார்ல, குரு கூட சேர்ந்து இருக்கிற இந்த சூரியன் என்ன பண்ணுவார்னா, அந்த அதிகாரம் உள்ள நபரோடு ஒரு கருத்து வேறுபாடு உங்களுக்கும் மேனேஜருக்கும், உங்கள் ஆஃபீஸில் இருந்த மேனேஜருக்கும் உங்கள் பாஸுக்கும் ஒரு மனக்கசப்பு இருக்கும். இந்த பர்டிகுலராக இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் இல்லை, நீங்கள் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து ரிலீவ் ஆகிடுங்க அப்படின்னு சொன்னவங்களாம் இப்போ உங்களை கூப்பிட்டு கொடுப்பாங்க. எப்பா செய்ப்பா, நீ செய்ப்பா, நீ செஞ்சால் நல்லா செய்கிறிய, நீ செஞ்சு கொடுன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இப்போ சொல்லுவாங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு அது ஒரு மிகப்பெரிய காரணியாகவும் அமைய போகுதுங்க. அதோட 9ஆம் பாக்கியத்தில் புதன் வந்திருக்குங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய தகப்பனார் விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய நன்மையை அடையிறதுக்கு இந்த மாதம் ஒரு உதவியாக இருக்குங்க. தகப்பனார் மூலயமா நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அது இந்த மாதத்தில் கூடுதலாக கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் ஒரு காரணியாக இருக்கும். இறை வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் அதோட இந்த மாதத்துக்கே உரிய மாரியம்மன் வழிபாடும் நீங்கள் செய்யும்போது வாழ்வில் வெற்றி பெற்று வளங்கள் பெற்று வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.